சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பல இடங்களில் தலைகுனிந்து விட்டாய். நீ தவறு செய்திருக்க மாட்டாய். அந்த இடத்திற்கும் உனக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனால் ஒரு இடத்தில் நிறைய பேர் இருக்கும் பொழுது உன்னால் தலை நிமிர்ந்து இருக்க முடியவில்லை. காரணம், உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, உன்னாலும் சரி, எதுவும் செய்ய முடியவில்லை. வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு உன்னால் வர முடியவில்லை. உன்னை உன்னுடைய உறவுகள் எல்லாம் உன்னை விட வசதியிலும் நல்ல பதவியிலும் இருக்கிறார்கள். ஆனால் நீ வசதியும் இல்லை, பணத்திலும் இல்லை. புரிகிறதா? இந்த பதவியும் இல்லை. நீ போராடி போராடி வாழ்க்கையில் சூழ்ந்து அடுத்தடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்கிறாய். மற்றவர், அதாவது உறவினர், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவன் எப்படிப்பட்ட வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது அவனுடைய வாழ்க்கை. அவனுடைய வாழ்க்கையை பார்க்கிறான், நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கிறாய். ஒரு கூட்டமாக இருக்கும் இடத்தில் அனைவரும் பணக்காரனாக இருக்கட்டும், பதவியுடன் இருக்கட்டும், நீ நீயாக இருக்கிறாய். யாருடைய பேச்சையும் நீ தேவையில்லாமல் கேட்பதில்லை. அடுத்தவருடைய வாழ்க்கைக்குள் நீ தேவையில்லாமல் நுழையவும் இல்லை. அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் தான் பார்க்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் பார்க்க போகின்றாய். அடுத்தவனுடைய வாழ்க்கையில் போய் நீ எந்த ஒரு கெடுதலும் செய்யவில்லை. மனதாலும் யாரும் கெட்டு போக வேண்டும் என்றும் நினைப்பதில்லை. இதில் நீதான் பணக்காரி, அங்கு சுற்றி நிற்கிறார்கள் பார், அனைவரும் உன்னை பார்க்கிறார்கள் என்று நினைக்கிறேன். புரிகிறதா? அவர்கள் பார்க்கட்டும், ஆனால் மனதாலும் தெய்வத்தின் நினைப்பும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. தெய்வம் உன்னை சுற்றி இருக்கிறது. யார் ஒருவன் மற்ற மனிதனை கேவலமாகவும் அவனுடைய பதவியை வைத்து ஆணவமாகவும் ஆடுகின்றானோ அவனுடைய வாழ்க்கை சற்று காலம் மட்டும்தான். யாராக இருந்தாலும் அது கொஞ்ச நாள் மட்டும்தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், பதவியை வைத்து பணத்தை வைத்து யாரும் ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் கேவலமாகவோ இலக்காரமாகவோ அலட்சியப்படுத்தும் வகையிலோ பார்க்கக்கூடாது. எப்பொழுதும் உன்னிடம் பணம் இருக்கும் பொழுது ஒரே மாதிரி, பணம் இல்லாத பொழுதும் ஒரே மாதிரி, பதவி இருந்தாலும் ஒரே மாதிரி, பதவி இல்லாட்டியும் ஒரே மாதிரி தான் இருக்க வேண்டும். உன்னை ஒரு இடத்தில் அவமானப்படுத்துகிறார்கள், தலைகுனியும் நிலைமைக்கு நீ வருகிறாய் என்றால் கவலைப்படாதே. உன்னால் எதுவுமே நடக்கவில்லை, உன்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லை என்பதற்காக அவர்கள் அனைவரும் உன்னை கேவலமாக பார்க்கிறார்கள். அதுவே அவர்களை வியந்து தலை நிமிர்ந்து பார்த்து உன்னிடமே அவர்கள் சொல்ல மாட்டார்கள். புரிகிறதா? அவர்கள் உன்னிடமே எதுவுமே சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மனதிற்குள் நீ ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பாய். எப்படி என்றால் நான் அப்படி உன்னை உருவாக்குவேன். பணத்திலும் பதவியிலும் நான் உன்னை மென்மேலும் வளர வைப்பேன். இது ஒரு தற்காலிகமான நிரந்தரமான கஷ்டங்கள் கிடையாது, அவமானங்கள் கிடையாது, தற்காலிகம்தான். அந்த கூட்டத்தில் நீ மிகப்பெரிய சிறந்த ஆளாக மாறுவாய்.
உன் குடும்பம் மனது மிக பெரியதாக வசதியிலும் பதவியிலும் குடும்பத்திலும் பெரிய நிலைமைக்கு வரும். இந்த சாய் சொல்வதை நம்பு. உனக்கான அனைத்தையும் நான் ஏற்பாடு செய்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த சேர்வது மட்டும்தான் மிச்சம். தைரியமாக தேவையில்லாத இடத்தில் தலைகுனிய வேண்டாம். எத்தனை நாள் தான் தலைகுனிவாய்? தலை நிமிர கற்றுக்கொள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.